நீ பாத்து மாப்பிள்ளை கட்டி போட்டா இருடா, போட்டா இருடா, போட்டா இருடா, இருடா, இருடா.
ஏ தேவையா? ஏ தேவையா? ஆ தேவை கொட்டியா? எவனுமே வேணாம் சொல்லி அவன் எவன்டி மண்டபம் போய் என்னடி
யாரு வேணாம் உன்னே கட்டிக்கிறா கட்டி வச்சு நாங்க அவனை கட்டிக்க மாட்டோம்.
மானத்தை வாங்கிட்டா.
டேய் டேய் யாரு
அது யாரு ஓடுறியா?
நான் நல்லா இல்ல.
பையா பையா
இப்படி வா, உட்கார.
அடிக்கு சீக்காமனு இரு.
சூடு வேற போட்டு இவன் போயிட்டு கொலையன்னு வா.
டேய் டேய் வா, என்ன பண்ண என்ன?
இப்படி அப்படியே அந்த ஆளங்க கழுத்து தாலி கட்டிக்கணும்னு வச்சுக்க.
ம்
ஏதோ நாங்கள் பொண்ணா பிறந்த பொண்ணு ஆசைப்படுறோம்.
ஆமா.
ஒரு பட்டாள மேலே ஆசைப்படுவோம், ஒரு புடவை மேலே ஆசைப்படுவோம், ஒரு மணி மேலே ஆசைப்படுறோம்னு வச்சுக்க.
ம் ஆமா.
ஒரு பழத்து மேல ஆசைப்படுவோம்.
இங்கே அடிக்குது பழம்
மரத்துல மாம்பழம்.
ஆசைப்படுறோம்.
ஆமா.
இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அந்த கிழ பையன்
களிய கொண்டு வந்து வைக்கிறேன், களிய.
போட்டா.
அட உட்காராயா.
அட இவன் இவன் அழிவு பேர் அழிவுடதை.
ஓந்துள்ள பேர பேர அப்படி எங்கேயும் போயிடலாம் நான் இரு.
இல்ல ஏது சொன்னா களிய கொண்டு வந்து வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
இவனுக்கு வேற மாப்பிள்ளை கிடையாது, அந்த ஆள் தான் மாப்பிள்ளை ஆட்டுங்க.
அவன் ஒரு போகனோட பையன், ஒரு போகனோட பையன்.
அட ஏன் அடிக்கு இங்கே தட்டுற?
சொல்லு
இப்ப எல்லாம் வந்து நாங்க ஆசைப்படுற வாங்கி கொடுத்துட்டாரு அவரு.
ஆமா.
இப்ப நாங்க புள்ள வேணும்னு கேட்கணும், என்ன பண்ணுவான்? என்னடா பண்ணுவான்?
டேய் போடி அட்டா, பின்ன ஏன் கொடுக்க மாட்டாரு?
கொடுப்பாரு. ஏன் மூணாவது தான் செம்பா இருக்கணும்.
தங்கச்சி தங்கச்சி மணி ஆகி போச்சு. இங்க வா வாங்க.
ஏன் எதுக்கு?
அண்ணா
முகூர்த்தத்துக்கு தான் நாய் ஆகி போச்சு.
ஏங்க
நம்ம பாட்டுன குரு, நம்ம
காலம் நேர காலம்
ஏங்க
தந்தை குரு அண்ணா.
பார்த்து தாலி கட்டணும்.
4.5 ராகு காலம் போறதுக்குள்ள தாலி கட்டு.
அந்த இழவு தான் விட்ட கொண்டாந்து கொடுக்குறவங்க.
டேய் ராகோலம் போறதுக்குள்ள ராகத்தை தாலி கட்டுவான்.
ஆண்டா ராகு காலம் ஆமா முடி போகுது. டேய் போடி அட்டா.
அட பேமானி பையா. தங்கச்சி இங்க வா, இங்க வா.
ஏன்னா எனக்கு கோவம்லாம் எதுவும் இல்லை, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம்.
அடிச்சுட்டு கோச்சிக்கிறீங்க வா. ஏன்னா டேய் வா, என்ன சொல்றேன் வா. டேய், இது இப்போது வந்தா ஆசை அல்ல. எப்போது மூவரும் கல்வி சாலை சென்று ஆசானாக நியமித்து அவர்கிட்ட கல்வியை கற்றுக்கொண்டமோ அன்றே எடுத்தா முடிவு.
அறிவு தலைக்காது.
அறிவில்லடி.
நம்ம பாட்டுன குரு, நம்ம முப்பாட்டுன குரு, நம்ம அப்பா குரு, நமக்கு குரு. குருவோட தெய்வ சமம் இல்லாத தெய்வத்தை போய் கட்டி கொடுக்குறேன்.
கம்சம்பூபதி கம்சம்பூபதி அவ்வளவு பிடிக்கல, நான் வரப்போ.
ஓ
இது வரையா
அவரை கூப்பிடறாங்க. ஏய் கூப்பிடறாங்க. காட்டுற கிடக்க போற
வசதி அவர் நடக்கிறதுலயே அழுவிடும் அப்படியா.
ஒரு மணி நேரத்துக்கு
அடா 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 பிதிக்கிட்டு நடக்க வந்தாரு
வாத்தரா வாத்தரா. இவர் என்ன நீ காட்டுற கிராக்கி வாத்தரா கோரு.
இவனுக்கு அடிக்கிறியா உனக்கு காத்து சொல்லிட்டு பாரு.
தங்கச்சி வா.
காட்டுற நடந்து காட்டுறாரு.
டேய் கொத்து போய் வாடா. ஏ உன் வாடி.
என்னடா போயா நீ?
இந்த குள்ள குட்டி போல சும்மா பட்ட பழுக்குது. இதோ பார். இத
மேல கை வைக்கிற.
நல்லா பேசுற பொம்பளை நம்பிடலாம்.
ம்
ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் குள்ள மாதிரி அவன் நம்பவே முடியாது.
ஐயரே
அப்படியே ஒன்றிர மாதிரி நிக்கிற, அப்படியே ஒன்றிர மாதிரி நிக்கிற அப்படியே. இங்க வா.
சூத்தடிக்கிறார் பாடுறா.
நீ மொட்டை மாடி தான் சொல்லுவியா?
ஏன் மச்சான் உன்னை தாலி ஏத்தான்ல
தாவுக்கா
மண் அள்ளி வாயில கூட்டுவான். உட்காந்து தொலையா. இப்பதான் தேய்ச்சி மாதிரி திட்டி போட்டுறான் கிட்டா.
உன் தாலியே கட்டல மச்சான் கூப்பிடுறது கிளப்பையா?
தங்கச்சி
ஐயோ, நீ எப்ப பண்றங்கிறியா?
அப்புறம் அதை மட்டும் யாரு விடுவான்? இங்க வா தங்கச்சி, பார், இது என்னுடைய ஆசை.
ம்
மற்ற விஷயத்துல என்ன சொன்னாலும் கேட்கறேன், உனக்காக என் உயிரே தரேன்.
ம் ம் சரி, இதானே உங்க விருப்பம், அது உங்க ஆசையை நிறைவேற்றி
ஆனால் இந்த ஒரு முறை எனக்காக அவர் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிங்க. ஆமா,
ஏடி
செய்யணும்.
ஆமா,
பழைய கால கையில ஆம்பளை கால கட்டு திறந்து கிடக்கணும்.
பாத்துலாம் வாடி.
ஆமா, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் வாடி, எது வந்தாலும் பாத்துக்கலாம்.
யாரம்ப என்ன நம்மளால முடியாது என்ன,
சரி அம்மா, உன் விருப்பத்தின்படி நாங்க ரெண்டு பேரும் கரெக்டாக காட்டுறோம்.
நம்மளால முடியாது என்ன.
அதோ அதோட அதோட விட அதோட விட அதோட விட.
பால் ரெடி பண்ணி வை,
லாய் லாய் ரமா வரேன், சீக்கிரம் போய் நம்ம அரமனை நான் ரெடி பண்ணிட்டேன் போ.
பால் ரெடி பண்ணி வந்தா
உட்கார்.
ஏங்க மூணாம் பாலா உடம்பாலா?
ஏழாம் பாலு என் கம்மியாட்டி போனோம்ல,
ஃபர்ஸ்ட்
ஓ பால் ரெடி பண்ண.
என்ன அது கருமாரி நடக்குதுங்க?
நைட்டுக்கு, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
பசும் பாடுற வாங்க இருக்க.
சரி சரி, ஊத்திடுவோம் பால்.
இங்க வா, போகல.
பால் ஊத்திடுவோம் போங்க.
டாய் இங்கே வரேன், இங்கே இருக்கிட்டியே. தங்கைக்கு கல்யாணம்.
ஆ
இது நேரம் திதி ராவணம் யமகண்டம் எந்த முகூர்த்தம் திதி என்ன எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஏ புண்டாரு முட்டாயிரு, ஏ புண்டாரு முட்டாயிரு, ஏ புண்டாரு முட்டாயிரு, ஏ புண்டாரு முட்டாயிரு.
அரமனை சோசி எடுப்பாரு, அவரு கூட்டுவான்.
ஏண்டா விட்டு நல்லா இருக்கு இல்லையோ?
ஏ சாமி நல்லா இரு சாமி.
பரவாயில்லடா.
ஆ ஆமா, இப்ப நான் பழைய வீட்டு புள்ள.
அவன்கிட்ட புள்ளியில பார்த்தா இல்லடா. ஏண்டா உயரமா இட்டிய?
ஆமா சாமி, எங்க மகாராஜா கூட்டு வர சொன்னார்.
ஏடா ஏண்டா மரியாதை வந்து செத்துட்டாரா?
ஐயோ, நான் மகாராஜா செத்தாரு,
ஏழாம் துக்கம் செத்து போட்டியா? ஏழாம் துக்கம்.
என்னடா
முக்கியமா கூட்டு வர சொன்னார்.
அடே கிட்டு என்னையா?
கல்யாணமா? கல்யாணம்.
நில்லுங்க பையன்.
ஏண்டா கிட்டு, ஏண்டா அடே உமால இப்ப தானே ஓத்துட்டு வர, கடைக்கு போறா?
வணக்கம். ஓ ஓ என்னது? ஆமா.
எங்கடி போறேன்னு கேட்டேன்.
ஆ
சாமி ஐயரே நான் கடைக்கு போறேன் பால் வாங்கன்னா அவரை காசு கொடுத்து பழம் வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு ஆற்றுல கொண்டு சொல்லிட்டு வந்தோம்.
ம்
உமால இப்பதான் போறா, பார்த்துட்டு தானே வரேன்.
எங்க அம்மா பாத்தியா? காட்டினாரா? காட்டினா எங்க அம்மா காட்டியா?
ஏண்டா உமால பார்த்தேன்டா இங்கே வரேன். ஆ என்னடா காரணம் என்ன?
மகாராஜா கூட்டு வர சொன்னார்.
யாரு
ஆவார் தோங்கிறார் பார், தோங்கிறார் பார்,
போகிறாரா செய்கிறாரா?
தோ இருக்கிறார்.
அரண்மனை சோதரரே
ஏண்டா கம்சா
பேர் வச்ச மாதிரியே கூப்பிடுறாயா?
பாருங்கள்.
அது என்னடி அப்படி நிக்கிற நீ?
கிட்ட செய்து போயா, ஆளுகிட்ட
யோ ஐரா, நான் உட்காந்து கண்டியா இல்லையா?
ஆ
ஆளுக்கு செய்து போ,
இவன் எங்கடா நடக்கிறான், எங்கடா போய் அடிக்கிறான்?
செய்து போ.
ஏண்டி அடே ஏண்டி ரோகிணி
யோ
ஐரா
தேவிகே
நாங்க தான்.
யோ இங்க வா.
நாங்க எங்க இருக்கிறோமா?
என்னடா ஐயரை தலையை தட்டிக்கிற என்ன என்ன பண்றப்போ
என்ன உனக்கு கணக்கு தெரியலையா? என்ன அங்க என்னமோ போற வாணிமா தம்ம நோட்டிக்கின்னு இங்க வா.
போகடி இப்படி எட்டா ஏன் மேடி கண்ட குசுமம் கவுலடிக்கு
ஏன்
ஐயா என்ன மீன் புஷாரோட வருவா?
வேற ஆளு.
காத்து பார்த்து இருக்கிறாள.
டேய் இந்த ஐயர் எங்க கூட்டு வந்த நீ?
ஓ எல்லாம் மாசி மாகத்துக்கு போயிட்டாங்க.
ஆ
இப்போ பங்குனி உத்தரவு வந்துதா
ஏண்டா
ஆ ஆ
எல்லாம் போயிட்டாங்க. இறவாந்துக்கிற உக்காந்தான் கால் நோண்டி இறவாந்துக்கிற உக்காந்துருந்தான்,
ஏண்டா
எல்லா ஐயரும் உனக்கு கிடைக்கல.
கிடைக்கவே இல்லை.
ஏண்டா கால் தாண்டா நுண்டி
ஆ வேற என்ன நோண்டிக்கிறாரா?
எல்லாம் கரெக்டா. ஏய் நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, கரெக்டா சொல்லுவா.
ஆமா
ஆ போலா காலங்கள் ஐயா என் தங்கச்சிக்கும் மாப்பிள்ளை வசுதா வரைக்கும் ரெண்டு பேருக்கும் திருமணம்.
வருகாலம் செல்காலம் நிகழ்காலம் அரைத்து மறித்து சொல்லுவா. ஆ ஆ ஏன் சொல்றேன்?
எந்த நாள் எந்த திதி எந்த நாள் மணநாள் வா சொல்லு.
ஏய் கரெக்டா எந்த சீதியா இருந்தாலும் கரெக்டா சொல்லுவா.
ஏய் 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 டேய் போறவா திதி
செவிட்டுக்காதன ஏன்னா காது கட்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு தெரியாது.
ஆமா கத்த கட்டுக்கிறார். ஆமா
திதி என்ன ராசி என்ன உள்ள கேட்டுக்க.
ஆ சரி ஆ 1 1 2 2 1 3 4 3 7.
3. ஆ
அதுதான் நாயை ஓட்டின்னு வந்துருக்குறோம்ப்பா.
என்ன 4 3 7 4 என்னயா
நாயை போட்டு என்னடா
ரெண்டா கணக்கு. கோடி எட்ட கோடி எட்ட கோழி குடல் கவுல் அடிக்குது. கோடி எட்ட
என்ன சொல்றான் பாரு.
சொல்லுவான்.
ஏண்டா 4 7 3 போனா 4, 4 1 போனா 3, 3 கூட 5 சேர்த்தா 5 3 8.
ஓ 4 3. ஆமா இதுதான் உன்னை கூட்டு வந்தேன் தாட்டுறதுக்கு.
என்ன 5 3 8 5 ஏ என்னயா?
உன்னை ஐயிரம் இட்டுன்னு வந்தேன் தாட்டுறதுக்கு.
யோ யோ ராசிபா சொல்லியா?
ஆ ஏண்டா கத்துற இறை எடுக்க பண்ணி மாதிரி சொல்லுவேன்டா.
என்ன ராசின்னு கேட்டு எங்க சொல்லியா?
ஏண்டா சொல்ல மாட்டேன்?
5 3 8 5.
கம்முனுறா. ஏண்டா ஆ
ஓ
எந்த அரி கூட்டணும் வரான்? நொண்டி அரி கூட்டு வந்தான்.
கா கோ கி. ஆ எட்டாம் மாதத்துக்கு குரு கொக்காமலையம் போகிறான்.
ஏன் வள்ளி கேட்க போறான்?
சந்திரன் பேல்றான், சூரியன் வாடுறான்.
யாரும் ஒருத்தன் மேல வேண்டியதான், ஒருத்தன் வார வேண்டியதான்.
அவன் மாறினா போறான். நீ சாகத்தை சொல்லியா?
ஆ ஏய் அடியே வாடி.
ஓடியா ஏ வந்துக்கு ஓடிங்க.
ஏய் உன் பேரு அடி?
என் பேர் ரோகிணிங்க.
ரோகிணி. ஆஹா. ஏய் இங்க வா.
ஏ தேவகி
உன் பேர் என்ன? அவர் மாப்பிள்ளை யாடுறவன்
அவர்தான்.
பஸ்
இவனா?
ஆ இவன் தான்.
அடே ஏண்டா ஏண்டா வசு
யோ மரியாதை இல்லையா மாப்பிள?
நான் பெரியவா
வசு
பஸ் இல்ல தேவர்.
ஆ அவர் பெருமை அவரே சொல்லிக்கிறார்.
பரவாயில்ல. வசுதேவர்கள் வா ஓ வி.
சிரிக்கிறான்டி அவன் பயிற்சி வச்சுக்கணும். ஐயோ
ம்
நல்லா இருக்குல்ல?
சிரி சிரி நல்லா
ஆ வா ஓ வி.
ம்
ஆமா இல்ல என் திதி நல்லா இருக்குதா?
ஆ என்ன வாசிதி விட ஒம்மா சீதி தாண்டா நல்ல
ஓ உக்காரா குஷி உக்கார கம்மியா. ஏய் தீதி தீதிடா தீதி.
சீதி தாண்டா. ஏடா குளறுவாய் கம்யூனிட்டி விட ஏண்டா குளறுறீங்க ஐயரா?
என்ன பண்றது?
ஏயா அங்க ஒண்ணு கூப்பிடுறான்? இங்க பாரியா திதியா, இங்க
ஏண்டா அவர் கன்னிராசி
ஆ
பாரியா, இவனுக்கு பாரியா திதியா, அங்க போறான் அம்மா வீட்டுக்கு.
இங்க தான் பாடுறேன்.
ஆ பாரு.
ஏண்டா உன் பேர் என்ன?
கௌதாராஜன் கா கோகி.
கா கோகி. ஒரு கன்னிராசி.
ரைட்டு.
ஆ கண்ணி கண்ணு ராசி என் தங்கச்சிக்கு துலாம்.
கன்னி. இதுக்கு துலாம். தேவைக்காருமா உனக்கு விரிசிக்கும்.
தேவைக்கு நான் தான். என்ன விரிசிக்குமா படுத்துக்குமா?
ஏய் விரிசிக்கா தேள்றா.
அப்படி சொல்லு. விரிக்கும்.
அவங்க அண்ணனுக்கு கன்னி, இதுக்கு துலாம், இதுக்கு விரிசிக்கும்.
கண்ணு தோலாம். அது ஏறி விரிசினா போய்
ராசி விரிச்சிக்கும்.
அட என்ன சொல்லிட்டா அறிவு இருக்கா இல்லடா?
என்கிட்ட அந்த ஆளு வரணும் பாடுறா.
ஆமாங்க.
என்ன குருகாடி குடுக்குற இல்லையோ?
சொல்லியா சொல்லியா? யாரு யாரு யாரும் இல்ல, யாருன்னு தெரியல.
சரி வரலன்னா நாளைக்கு பார்த்துக்க போடா.
ஏய் உட்காந்து டீ ஊத்துற.
ஐடா ஐடா கணக்கில் ஏத்துறேன், செக்கு இதில் அடிச்சிடுறேன், கோலுக்கு நெட்டு கோக்கு நெட்டு அடிச்சிடுறேன்.
ஏன்டா காலமெல்லாம் இதாண்டா சொல்றீங்க?
ஏ கூகுளில் அனுப்பிடுறேன் விடு.
குருகால் ஏய் கல்யாண காசு என்னடா என்னடா கூகுளில் அனுப்புற பூக்குள்ள அனுப்புற?
கூகுளில் அனுப்பிடுறேங்க.
ஏய் என்னடா அப்ப 4 அன்னைக்கு பார்த்துக்க நாடகம் வர வந்து பிற்பாடு
நாட்டாமக்கார் யாரும் இல்லை.
சாமி அம்மா பண்ணி நடத்த பாரு, மாமியார் வாங்கி
நீங்க அது குடுறா.
நாட்டாமக்காரரு அந்த நாட்டாமக்காரர் காசு தான் கொடுங்க.
4 அன்னைக்கு பார்த்துக்க மாட்டா விட்றா. ஆ
பண்ணி நடத்த பாரு, அதுக்கிட்ட கேள்றேன்.
அதுதான்
ஏய் எங்க ஜெயபாரதி பாரு வாங்கினோட காசியா.
அது பார்த்த உடனே கையை முடிக்க பாரு.
சுக்லா மதமாயமா சனிமயமா குனிமயமா சச்சமாயமா. ஏண்டா ஏண்டா ராகுகாலம் போயிடுச்சுடா வாடா.
என்னடா வரா? என்னடா எவ்வளோ இருக்கா?
ஆ வாடா 7:30 9 ராகுகாலம் முடிஞ்சு போச்சுடா வாடா. நீங்க நிற்கிற வாட்டமே சரியில்லையே, ஐயரே வேலை விட்டுருவா போல தெரியுது.
அவங்க தர மாதிரி வரைக்கும் சொல்லிட்டாங்க.
என்னடா சொல்லிட்டாங்க? அப்ப நான் பாக்குற மாதிரி சொல்லிவிடு போ.
காலைல ஏ காசை பற்றி பார்க்க சொல்லு.
என்னடா அது ஐடடா என்னடா சொல்லிட்டாங்க?
அதான் சொல்லிட்டாங்க. காலைல தரேன்ட்டாங்க.
கல்யாணத்துக்கு சொல்லிட்டு வாடா.
ஐ செயின் வேண்டாம் கஞ்சிக்கோ.
போடா போடா.
காலைல தரேன்ட்டாங்கண்ணா.
ஏய் குர்ரா,
யானது கஞ்சிடா எவ்வளோ ஜானது
காலைல தரேன்
இந்த ஆளு சும்மா சொல்றான்,
என்னடா ஊர்ல காலி தரேன்னாங்க?
இந்த ஆளு சும்மா சொல்றான், நம்பிட்டு போறான்.
ஆ சரி விடு, இவனா புளி விட்டான் அதானே. சரி விடுறா. அடியே
சொல்லு
சொல்லுடா சொல்லு தேவ.
சொல்றாவே பையா சொல்றான்.
ஏடா ஏடா ஐயரே குழப்புறா?
அவ அப்படித்தான் குழப்புவா, உன்னையும் குழப்பிடுவா என்னையும் குழப்பிடுவா. நீ சொல்லு.
அப்ப அவ இவ முளைய குழப்புறா.
ஏய் மூளையா யாரா இந்த மாதிரி பண்ற பாவத்தை எடுக்க சாவு அடங்குற ஒரு நாளா போல.
நீ சொல்றது பூரா ரெக்கார்ட் ஆகினே இருக்குது.
ஐடா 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 ரொம்ப கஷ்டம் ஐடா.
அவுட்டுண்டா ஏண்டா அதுக்கு தாண்டா ரெக்கார்டு போட்டிருக்கோம். ஆஹா
எது இல்ல
அட இதை விட மோசமான காசு எல்லாம் விடுறானுடா டிவியில செல்லுல.
சரி வீடு நீ பாரு.
சரி விடு.
என்னடா இது அப்பட்டம் பேசுறானோ அதை விடுறான். நீ டேய் ஏண்டா சுக்லா மதமான மகாமதி மனமான மகாமதி
ஏ நீ சொல்ற அம்மா சொல்றா.
மந்திரத்தை நல்லபடியா சொல்லு.
மகா கரெக்டா சொல்லுவான்.
கல்யாண கோலம் இது.
என்னடது அடையாறவன்
கருமாய் சொல்ற மந்திரம் சொல்லு போறா. கல்யாண மந்திரம் சொல்லு.
தேதி வச்சிட்டியா?
ஏண்டா அம்மா அறிவிட்டவன் ஐயர்
சொல்லு.
யோ யோ தேதி வச்சிட்டியா?
கால் தாண்டா நொண்டி. ஏண்டா ஆ ஏண்டா கம்சு இங்கோடா
தேதி வச்சியா? தேதி சொல்லு.
டீ தூண்டுறான்.
கம்சா பீ தின்னு, நல்ல பீயா தின்னு.
ஏய்
ஏ டீ டீ மந்திரத்தை சொல்லியா
டீ தான். ஏண்டா ஏயா 15 பொண்ணு வந்து 16 முகூர்த்தம் கொலக்காரில் வச்சுக்கோ.
தேதி
வச்சிடலாம் மாத்திரா. 15 பொண்ணு வந்து 14 முகூர்த்தமா கோலக்காரருக்கு சொல்றான்.
வச்சிடலாமா? அது என்னமோ உங்க தான் போய் சொல்றேன்.
டேய் கருமாதிக்கு போன பையா, இது என்ன கருமாதியா இது?
ஓ ஆமா
டேய் மன கொண்டா கல்யாணம் கொண்டா முகூர்த்தம்.
சரி 12 பொண்ணு 13 முகூர்த்தம். சுக்லா பரமரமாஜ்வா
ஆ
ஏய் முன்னோட்டு போனா படிங்க.
கட்டி மாலை கட்டி மாலை தாமன் தட்டுங்களா கட்டி கொடுக்க மாட்டானுவா.
ஆசீர்வாதம் வாங்கினா
ஆசீர்வாதம் பண்ணிக்கோங்க. தாலிக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான். எட்டு படபடாயமா நீ தான் உட்காந்துக்கிட்டு விடிய வெளியே
அங்க போய் வாங்கிட்டு டேய் என் பையன் டேய்
முருகானந்தமே
தூங்கிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரிமா பாரு எங்க என்ன போடுவோம்.
ஓச்சத்துல வச்சது.
அங்க போய் வாங்கிடும், அங்க போய் வாங்கிடும் ஆசீர்வாதம்.
ஆமா ஆமா ஆமா, ஆசீர்வாதம் இங்கே தான்டா இருக்கும்.
அதரா அதரா ஏற்றி வாங்க.
101 ரூபாய்.
அர்ச்சனை பண்ண தொட்டு கும்பிடா.
ஐயரு அம்மா கடன் கொடுத்தாரு உனக்கு.
நாலரை முகூர்த்தம் ஐயர் சொல்லிட்டாரு.
என்ன ஊர்ல
உன் தாலி கட்டுற வேலை தான்
பைய தர
எல்லாம் ரெடியா இருக்குது.
என்ன ஒரு ரூபா கொடுத்தனாயிரமா? நீ வச்சிருக்கிய உன் பைய தரேன்.
அதே பார்த்து வச்சு பார்த்தா வாங்கிற படுக்க அவரு.
நீ வாங்கிட்டு வாயா, போ வாங்கிட்டு வா.
சும்மா செல்லாத
எடுத்துட்டு வா. வாடகை முத முத கல்யாணம் வா.
என் மாரிகால் தெக்க தெக்க போ, அப்படி தெக்க சைடு தெக்க தெக்க இப்போ இந்த சைடு அவங்க கல்யாணம் பாரு இந்த பக்கம்.
மன்மத தகனம் எங்க? மாட்டி அந்த கீழ்மத்திக்கு போக சொல்றாயனமா இவன் மாறி
கூட்டம் கும்பல் அதிகம் என் ஊர்ல.
1000 காசு கொடுங்க, 1000 காசு கொடுங்க.
என்னைக்கு தான்.
ஏ கும்பல் அதிகம் சும்மாரியா, எல்லார்கிட்டும் ஆசீர்வாதம் வாங்க தேவையில்ல.
என்ன சிரிப்பு
உனக்கு வேற அதுக்கு தங்கல பழக்குது.
பெடியா போட போற?